இருக்கிறதால இப்போ புலம்பெயர்ந்த மக்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ஒரு இடங்களையும் கொண்டே கொண்டே காட்ட கொள்ளைக்கு அவையிலும் வந்து இப்போ லீவுகள் கிடைக்கிற நேரங்களில்
வடிவான குடிக்கங்கள்லாம் நல்லா ஃபேஸ்புக்கில் விட்டு விடுங்க.
அதான் வாத்தியே. சரி, ஓகே உறவுகளே, இப்போ தான் எங்கள்ட வேலையில் வந்து கொஞ்சம் முடிஞ்சது. காலமும் வழுக்கிட்டு இருப்போம். சரியான அவதானமாக தான் இருக்கிறீர்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜான்சன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எவ்விடத்து நிற்கிறோம் ஜான்சன்?
ராசவீதி பாதை.
ராசவீதி பாதையில் தான் நாங்கள் வந்து இன்றைய தினம் இன்று எடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே வந்து யோசிப்பீங்க நீங்கள் எல்லாருமே வந்து
கேமராமேனா கார் அடிச்சுன்னு போக போகுது.
இல்லை, அவன் உதவுக்கெல்லாம் பயப்பட மாட்டான் கவராமேன். ஏன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கமராமேன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய தம்பியும் நானும் தான் வந்து இன்றைய தினம் நாங்கள் கார் கொண்டு வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணிட்டு போவோம்ண்டு.
ம்
அப்போ திடீரென வந்து ஜான்சன் ஞாபகம் வந்து எனக்கு கொஞ்ச நாளாகவே வந்து உறுத்தி கொண்டிருந்தது.
ம் ஏ
எப்படின்னு சொன்னால் ஜான்சனை போய் நான் கண்டிப்பாக இருக்கா சந்திக்கணும் வேண்ட மாதிரி உண்மைக்குமே.
ஏ
ஏன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஜான்சன். அப்போ அந்த ரீசனில் வந்து ஜான்சனை வந்து கால் பண்ணி இரவே வந்து சொல்லிட்டேன், ஜான்சன் இப்படி ஒரு வாகனம் உண்டு, அப்போ சர்வீஸ் போடணும், என்ன வருவீங்களோன்னு கேட்ட உடனேவே ஜான்சன் சொல்லிச்சு, அதுக்கு என்ன நான் வழிக்கூடுவேன், பிரச்சனை இல்லை, உங்களை கொண்டா நான் என்னென்னாலும் செய்வேன்ற மாதிரி உண்மையாக சொல்லியிருந்தார்.
ம்
அந்த வகையிலேயும் ஒரு நன்றி உண்டை சொல்லுவோம் ஜான்சனுக்கு.
அதான்
ஜான்சன், இதை குறித்து நீங்கள் எது எங்களோட சேனலூடாக எது நீங்கள் கதைக்கிறதா இருந்தால் நீங்கள் பெம்பலாக கதைக்கலாம்.
ம்
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட காரையும் கொண்டே நாங்கள் கொண்டு சர்வீஸ் ஸ்டேஷனில் கொண்டே விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து சரியில்லை தானே ஜான்சனுக்கு தண்ணியை வந்து வேண்டி கொடுக்குறது.
விட்டாச்சு. அதான் அதான். ஓ
அப்புறம் ஜூஸ் தான் நாங்கள் வேண்டி நாங்கள்
நான் வாகனம் முறை அடிக்கடி போகுது. அது பயப்படாம நிற்குது.
போக முடியாது. அப்போ நாங்கள் வீடியோ எடுக்கிறபடியாக தான் போடக்கண்ணே.
அது பயப்படாம நிற்கிது நடுவில்.
அப்போ சரியில்லை தானே கூட்டிட்டு வந்தாக்களை நாங்களாம் கவனிக்கணும்.
ம் அதுதான்.
அப்போ அந்த வகையிலையும் சந்தோஷம்
சன்ரைஸ் தெரியுதா?
நல்லா இருக்குமண்டோ. நீங்கள் எனக்கு மாற்றி வேண்டிட்டீரோட.
நல்லா தானே இருக்கு. நீங்கள் மாற்றி எடுத்துட்டீங்க.
சரி, குடிப்போம் இருந்தாலுமா இங்கால வாங்க, கார்காரன் நிற்பார் ஒரு
அந்த எங்கள்கிட்ட சர்வீஸ் தான் போகுது.
ஜான்சனம் வந்து நிறைய நிறைய ஒரு சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி வந்து நிற்கிற இன்றைக்கே வந்து சந்தோஷம்.
ம்
ஏன்னா இப்போ கடைசி அவங்கள நான் சந்திக்கிறேன் ஜான்சன்.
கடைசியாக இப்போ கண்டு இப்போ ஒரு 2 கிலோ
அப்படித்தான் வரும் போல. கொஞ்சம் குடித்தா தான் காய்க்கலாம். அப்புறம்
அதுக்கு முன்னே ஜெயிலில் பார்த்தது.
உண்மையாக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்கான்னு சொன்னாலும் நான் போய் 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 3 பேருமே, சாரி 4 பேருமே போய் நான் உண்மையாக வந்து பார்த்துக்கொண்டா இருந்தேன் நான். அப்புறம் வந்து இப்போ வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாமே வந்து யோசிப்பாங்க, என்னடா அம்மாக்கள், தங்கச்சியாக்கள், அம்மாக்கள் அப்படி ஒரு தடவையுமே காலைன்ற மாதிரி. உண்மையாக வந்து என்ன கூடுதலாக எல்லாருமே வந்து கேட்குற ஒரு நீங்கள் என்ன வீட்டிலேயே எடுத்து வீடியோ போடுறீங்க, நீங்கள் வெளியிடங்கள் ஒன்றுமே நீங்கள் வெளிக்கிட மாட்டீங்களோன்னு கூட ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. அப்போ அதுக்கு அமைய வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் நம்ம வந்து சர்வீஸ் போடுறது தான் நார்மலாக ஒரு சின்ன ஒரு கண்டனம் இருக்க போது உண்மையாக நாங்களும் வந்து நார்மலாக கதைச்சிருந்தோம்.
எடுத்து போடுறேன்.
வெளியிடங்கள் எல்லாமே வந்து போகணுமென்ற மாதிரி நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம்.
எங்கே போக போறீங்க? சுவிஸுக்கோ இல்லாட்டி
பார்ப்போம், வசதியை பார்த்து செய்வோம், வசதியை பார்த்து செய்வோம்.
வசதியை பார்த்து முதல் சின்ன நாடுக்கு போங்க, மலேசியா அப்படி, அப்புறம் யூரோப்புக்கு போங்க.
சரியோ? ஒரு நார்மலாக எங்களை எடுப்பாங்களோ அங்கே?
இப்படியே காட்டுனீங்கள் வேணும் என்ன?
ஒரே என்னாச்சு உண்மையாக வந்து நாங்கள் ஜோக்காக தான் இருந்த விஷயம் வந்தாலும் பெம்பலாக கதைக்கிறது வெளிநாட்டுக்கு போகிற ஐடியா ஒன்றுமே உண்மையாக எனக்கு இல்லை. ஒரு நார்மலாக இருக்கா ரிப்போண்டோக்கா விளக்கிட போகிறோம். அதுவும் ஒரு கொஞ்ச நாள் போவத்தானே, 2 பேரும் தான் போக போகிறோம்.
கொஞ்ச நாள் போகாது. சரி
அப்படி அப்புறம் எப்படி உறவுகள்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம். நீங்கள் உறவுகள் யோசிக்க தோணும், என்னடா நீங்கள் 2 பேரும் கதைக்கிறீங்களேன்னு கூட யோசிக்கலாம்.
கதைக்கிறீங்க.
எதென்றாலும் நாங்கள் வீடியோ எதுனாலும் நாங்கள் போடத்தானே வேணும் கண்டிப்பாக. என்ன அப்போ எங்கே சேனலை குறித்து ஜான்சன் எது நீங்கள் கதைக்க விரும்பினா கதைக்கலாம்.
அதான் அதான் எதுவும் குறிச்சாண்டு
இப்போ என்ன விஷயமா இருந்தால் நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். இப்போ நார்மலாக வந்து இப்போ ஜான்சன் வந்து ஒரு யூடியூப் சேனல் உண்டு நார்மலாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த யூடியூப் சேனலோட ஐடியை நீங்கள் இதை சொல்லுங்கள். இந்த எங்கள் வீடியோ பார்க்குற உறவுகள் கண்டிப்பாக ஜான்சனுக்கு ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் உண்டு கொடுங்க. உண்மை எனக்கு பிடிச்சா நான் இவராக இருந்தால் நான் நல்ல நல்ல ஒரு கருத்து தான் நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். என்ன உங்களோட சேனல் ஐடியா வந்து கொண்டு உங்களை சொல்லிவிடுங்க.
சேனல் ஐடி வந்து
யோசிக்கிற பார்த்தா தெரிஞ்சா உனக்கு ஆத்து.
சேனல் ஐடி வந்து ஜான்சன் வியூ என்று சொல்லி அதில் வந்து சுற்றுலாத்துறை சம்பந்தப்பட்ட காணொளிகள் வந்து தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறேன்.
ஜான்சன் வியூவா?
இனியும் அதில் வரும். ஸோ இயற்கை சம்பந்தப்பட்ட பல விடயங்களை அதில் கண்டு மகிழலாம்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வந்து எங்களோட வீட்டில் நடக்கிற பிரச்சனையை தான் நான் வந்து போட்டுக்கொண்டிருப்பேன். நான் உண்மையாக இப்படியான வீடியோக்கள் இப்போ போட்டுக்கொண்டு இருக்கிறதால இப்போ புலம்பெயர்ந்த மக்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ஒரு இடங்களையும் கொண்டே கொண்டே காட்ட கொள்ளைக்கு அவையிலும் வந்து இப்போ லீவுகள் கிடைக்கிற நேரங்களில் வரைக்க உங்களுக்கு கூட கால் பண்ணி கேட்பினோம், ஜான்சன் நீங்கள் அந்த போன முறை இப்படி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்கன்னா அந்த ஹோட்டல் என்ன மாதிரி அப்போ சாப்பாடுலாம் அப்படி உண்மையில் நல்ல சாப்பாடா இல்லை நீங்கள் வீடியோ காண்டு தான் சொல்லியிருந்தீங்களா சாப்பாடு நல்லம்மா அப்படின்னு சொல்லிக்கிறேன் கேட்பினோம் உங்கள் டவுட்டில்.
என்ன மாதிரி சொல்றீங்க? ஓ அதான் அதான்.
அப்போ அந்த வகையிலும் சந்தோஷம். எங்கேயும் போகிறதா இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க, விளக்கிடுவோம்.
ஓ
எங்கே போய் முடியும். உண்மையில் எங்கள்கிட்ட வீடியோ பார்க்குற உறவுகள் ஒரு நல்ல ஒரு ஆதரவை நீங்கள் கண்டிப்பாக தந்து கொண்டு இருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் மென்மேலும் நீங்கள் ஆதரவு நீங்கள் கண்டிப்பாக தருவீங்களா இருந்தால் நாங்கள் வெளிப்பயணத்தை கூட நாங்கள் சந்தோஷமாக நாங்கள்
உண்மையாக தான் மேற்கொள்ளலாம்.
எனக்கு வந்து ஆதரவுன்னு சொல்கிறது ஒரு குறுகிய நாட்களில் வந்த ஆதரவு உண்டு. கிட்டத்தட்ட 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே போய் கொண்டிருக்கான்.
ஓமப்பா, வீடியோ பார்த்து நான் ஒரு 3 நாள்லேயே 1000 சப்ஸ்கிரைப் வந்துட்டேன் உங்களுக்கு என்ன?
1000 சப்ஸ்கிரைபர். மற்றது ஒவ்வொரு வீடியோக்கும் வந்து இந்த என்ன சொல்கிறது, பஞ்சு பார்க்காம லைக் பண்ணுறாங்க.
அதான் இப்போ சில பேர் என்ன சொன்னால், ஒரு சில பேர் வந்து தெரியும் அந்த உண்மையாக கொமெண்ட்ஸ் எழுதுறத கூட யோசிப்பாங்க, இதுக்கு சும்மா வீடியோ என்னத்தை கொமெண்ட்ஸ் எழுதுற, சும்மா அவங்கள ஏதோ பூவை காட்டி கொண்டு நிற்கிறாங்களேன்ட்டு.
ஓ அதான் அதான்.
அந்த கதை அந்த காட்டி கொண்டு இருந்தீங்கல்ல.
ஒன்றும் இல்லை, வீடியோவில் வந்து ஒன்றும் இல்லை. 1000 லைக் சரியாக வருது, கொமெண்ட்டும் ஒரு 100 180 கிட்ட வருது.
மற்றது ஜான்சன் இப்படி தானே உங்களையும் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு தானே.
ஓ
இப்போ அதாவது வந்து எங்கள்கிட்ட மச்சான் கிருஷ்ணான்ற வீடியோக்களுக்கெல்லாம் கூட நின்று ஏதோ கொஞ்சம் சனங்களுக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு, உறவுகளுக்கு எல்லாருக்குமே.
ம் அதான்.
திடீரென என்னத்துக்காண்டி இப்படி ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை வந்தது?
திடீரென்று இந்த கேக் வெட்டின வீடியோவில் சொன்னான், ஒரு சில வேலை இதுகள் வந்து இல்லாமல் போனதால் சில
ம் ஆ ஓகே ஓகே. சில விஷயங்கள் வந்து சோசியல் மீடியா பொறுத்தவரை கதைக்க வந்து ஜான்சன் யோசிக்கிறார், அதான் பிரச்சனை என்ன.
சொல்லக்கூடாது, சில விஷயங்கள் வந்து இல்லாமல் போனதால் யூடியூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அது சைட்டாக போகுது.
மற்றது வந்து இப்படித்தான் இப்போ நார்மலாக வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ யூடியூப் சேனலூடாக நார்மலான்னு சொன்னாலும் இங்கங்கள் வரமண்ட மாதிரி தெரியும்.
ம் ம்
அப்போ அந்த வகையிலையும் வந்து இப்போ பார்க்குற உறவுகளுக்கு நாங்கள் ஒரு நல்ல நல்ல கண்டனங்கள் போடக்க பார்க்குற வரைக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ நாங்களும் வந்து ஒரு பயன்படக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன நார்மலாக ஒரு மாதம் ஒரு சின்ன ஒரு இங்கம் வரக்கூடிய மாதிரி ஒரு பிரயோசனமாக வரணும்.
ம் அதான் அதான்.
அதுக்காண்டி வேலைக்கு போகாமலும் ஒன்றும் செய்யலாம். இருந்தாலும் நாங்கள் வீட்டு குடும்பத்தை பிறகு பக்கத்து வீட்டுக்காரர் பார்க்க வேண்டி வந்துடும், அந்த கட்டத்துக்கு வந்துடும்.
அது சரி. ஓ
அப்போ ஓகே, நாங்களும் இப்போ இதில் நாங்களும் இப்போ கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் இப்போ ஜான்சன் சேனலுக்கும் எங்கள்கிட்ட சேனல் பார்க்குறவங்களும் நார்மலாக ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்னு கொடுப்பீங்களா இருந்தால் அவரும் கொஞ்சம் வளர்ந்து வர கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும்.
உண்மையாக நார்மலாகவே ஜான்சன் எங்கள்கிட்ட வீடியோ பார்க்குறீங்களாண்ணே பெருமளவுக்கு ரூபன் நான் வந்து பெரிய பிரபலியம் மட்டும் இல்லை, சும்மா நார்மலாக தான் எங்கள் சேனலும் வந்து ரன் பண்ணி கொண்டே இருக்கிறேன்.
ம் ரன் பண்ணுது.
ஏதோ ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு 10 பேருன்னு சொன்னாலும் அந்த 10 பேருண்டாலும் உங்களோட சேனலையும் வந்து பார்க்கணுமென்னு தான் நான் வந்து இந்த கதையை வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன்.
அதுதான் அதான்.
அப்போ ஓகே, எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது.
ம்
உண்மைக்குமே ஜான்சன்கிட்ட வந்தது காரணமே வந்து உண்மையாக அவனை வந்து பார்க்கணும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஜான்சனை. சந்தோஷம். வேறு என்ன நாங்கள் இதை குடிச்சிட்டு வழுக்கிடுவோமா?
வேறு என்ன, குடிச்சிட்டு போவோம்,
நாங்கள் அதில் இப்போ போனால் தான் வேலையை வந்து எப்படி செய்யணும் வேலையோட நாங்கள் எங்களை பார்க்கணுன்னா அதுக்கு ஒரு ஜோசியம் வரும், ஓட வந்துட்டாங்களேப்பா கழுவோம் போலங்க.
இல்லாட்டி வேலையோட அது. ஓ
ஆனால் உண்மையில நல்ல சேவை ஸ்டேஷன். என்ன பேர் சொன்னீங்க?
நல்ல சரி. ஆர்கேஎஸ்.
ஆர்கேஎஸ் என்ன? உண்மையாக எல்லாருமே வந்து அந்த சர்வீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வந்து சர்வீஸ் போடுவாங்க, அப்படி வேறு லெவலுக்கு வந்து சர்வீஸ் போடுவாங்க.
பவன்.
ஆனால் நான் வந்து அதில் வந்து ஃபுல்லாகவே வந்து நான் வீடியோ எடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு எப்படியோ தெரியலை இல்லை.
ஓ
சில பேர் வந்து என்டா பொம்பளை பிள்ளைகள் வந்து அங்கே வந்து வேலை செய்கிறபடியாக வந்து நாங்கள் வீடியோ எடுக்கலாம் கிடக்கு.
ம் உண்மைதான் உண்மை.
இப்போ தெரியுது அந்த நார்மலாக வந்து இப்போ சோசியல் மீடியா பொறுத்தவரை சில எல்லாருமே வந்து வரமாட்டாங்க. ஒருவேளை நான் கேட்க கேட்க இல்லை தம்பி நீங்கள் வீடியோ எடுக்க எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா அது மனசுக்கு சரியான மாதிரி ஒரு கஷ்டமாக போட மாட்டாங்காண்டி தான் நானுமே வந்து கேட்கல.
ம் ம்
அப்படி இருந்து நார்மலாக நாங்கள் ஒரு சில கட்டங்களை வந்து நார்மலாக அவையில் இல்லாத இடங்களில் நார்மலாக நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். அதே மாதிரி கண்டிப்பாக நாங்கள் இடையக்க போட்டு அதை வீடியோ எடிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, ஓகே உறவுகள், நாங்களும் இனிமேல் கராச்சிக்குள்ளே போய் சாப்பாடும் வந்து நாங்கள் கடை சாப்பாடை தான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
சாப்பிடுறது அதுதான். ஓ, அதான் கடையும் இல்லை இதுக்குள்ள, கடையும் இல்லை இது வழியே.
டைமும் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி கிடையாது. இல்லை, அவங்கள்ட்ட சொன்னால் ஆர்டர் பண்ணி எடுத்து தருவாங்க போடக்கோ.
தருவாங்களா? ம்.
இல்லைன்னா நாங்கள் நடந்து தான் போக வேண்டிய வரும்.
நடந்து திரும்ப போகணும்.
ரெடியான இல்லைங்க. சரியோ, அந்த உங்களை நல்ல உடம்பு தானே கொஞ்சம்.
அதுதான் அதுதான்.
நாங்கள்லாம் கொஞ்சம் வேறு லேட் ஆகும், நீங்கள் டக்குன்னு ஓடுவீங்க சாப்பாடு கடைக்கு.
வேகமாக வந்துடலாம்.
சரி, ஓகே உறவுகள், எப்படி எல்லாம் சுகமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் இதே வகையில் இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம், அவ்வளோதான் கதை.
சந்தோஷம்.
சரியோ, அப்போ இப்போ நாங்கள் வெளுக்கிடுவோம். சரியா?
ம்.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து நெல்லியடி எல்லாம் தாண்டி இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வருது. நெல்லியடி போலீஸ் ஸ்டேஷனாகெல்லாம் போயினோம். இதெல்லாம் தாண்டி கொண்டு போகிறோம். அப்படியே நாங்கள் போய் முதல் ஜான்சனை தான் வந்து நாங்கள் கூட்டிக் கொண்டு போகிறோம். தேவை செய்து எனக்கு வந்தது கனநாள் நான் ஜான்சனோட வந்து சந்திச்சு கனநாள் ஆச்சுது. அப்புறம் நான் போகிற இடத்த தான் ஜான்சன் வீடும் இருக்குது. அப்போ அதில் ஆலயம் பிக்கப் பண்ணி கொண்டு தான் சேவிங் ஸ்டேஷனுக்கு நான் போக போகிறேன். ஏன்டா பார்த்தீங்கன்னா நேற்றும் வவுனியா போட்டு வந்தது நான் சொல்லியிருப்பேன். சரியான மாதிரிக்கு டஸ்ட்டாக இருக்குது. ஆற்ற பொருளாக இருந்தாலும் நீட்டாக வச்சுருக்கோண்டா என்ற கொள்கை வந்து. அப்போ நான் ஜான்சன் வீட்டை போயிட்டு ஜான்சனோட கூட்டிக் கொண்டு போய்க்க அப்புறம் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோன்ற பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டேன் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு. இது எவ்வளோ இருக்குது ஜான்சன்? இந்த கராச்சி இது
இது ராசவீதி ரோட்டில்.
ராசவீதி ரோட்டு. இதெல்லாம் எல்லாரும் கொண்டு வந்து சர்வீஸ் போடுறவங்களாகுமே.
இல்லை, பெரிய ஒரு இதுதானே பெரிய இடம் உண்டு.
பெரிய ஒரு இடம் உண்டு. நான் பார்க்க இன்னொரு அழகாக இருக்குது. ஆனால் வீட்டை எத்தனை மணிக்கு விடியணுமோ தெரியாது.
இந்த ஒரு சில ஒன்று இருக்கு.
ஓ, 10 ரூபா மேலே முடியும் போல. சரி, ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டோம். சாதுவாக வெக்கத்தோட பாக்கினம் போட காற்றெல்லாம் புதுப்பொடியெல்லாம் கிடக்கு, வீடியோ எல்லாம் எடுக்கிறாங்களன்ற மாதிரி பாக்கினம்.
எடுக்கிறாங்க.
அவன் விருப்பத்தை கேட்டுட்டு நீட்டாக போடுவீனா அவன் விருப்பத்தை நமக்கு கேட்போம்.
சர்வீஸுமே நீட்டாக அப்படி நான் நினைக்கிறேன்.
என்ன மாதிரி வீடியோ எடுக்கிறவங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ உண்டு மட்டும் என்ன நாங்கள் அப்புறம் அங்குவோம் என்ன அப்படி ஏற்றி வச்சு சர்வீஸ் போடினோம்ண்டு வேறாம்ப பார்வையாளர் போகிறார். இந்த பிரியஸ் கார் நிற்கிது. இப்படியே ஓடிக்கணும். அந்த காரை பாருங்க, கீழே என்ன நடந்தேன்ட்டு. தம்பி காட்டி காட்டுறா அந்த இதை. ஆனால் இது பயன்தானே, என்ன ஒட்டதான் உனக்கு கண்டிப்பாக என்ன
இது இதில் இது உடைக்காதானே, இதில் ஒன்றுலாம் அன்னைக்கு ஒரு
அதை ஒட்டி
ஆனா இதால என்னத்துல கட்டி விட்டாலும் நல்ல.
கையில் கட்டி கட்ட நிற்காது. என்ன இது கட்டுறதுக்கு என்ன?
சத்தம் கேட்காது.
கட்டையில. அதான்.
சத்தம் கேட்காது. கொய்யாவோட அந்த ஓடோட என்ன செய்யும்? சில அதே மாதிரி உடைஞ்சிடும்.
இல்லை பாப்பா, நான் யாழ்ப்பாணம் போய் மெக்கானிக்கராக பிராஜிப்பா விசாரிச்சு பார்ப்பேன். பெரிய பிளேன் வராதான்.
எடுத்துட்டு கொண்டே கேட்டு பாருங்க.
கெமிக்கல் அடிக்கிறேன் காருக்கா. பெருசாக ஊற்றியன்னு இல்லையோ? பெருசாக ஊற்றியன்னு இல்லையோ? புதுக்காரானே, பெருசாக ஊற்றியா இருக்காது. இந்த பாருங்க, எப்படி நீட்டாக இல்லை. சர்வீஸ் போடணும் பார்த்தீங்களோ? சர்வீஸ் போட விரும்பினா இங்கே வந்து போடலாம். இங்கே தான் வந்து எப்படி ஷாம்பு விட்டு கழுவ போயணும் கண்ணமுல பாருங்க. பாருங்க, எப்படி நீட்டாக கழுவினம் கொண்டு பார்த்தீங்க.
இப்படியே வச்சு அடிக்கிற மேல, டேய்.
எங்கேருந்தாங்க காரோ? சட்டப்படாங்களாக்கா? காணப்பது எங்கே பருத்தியில் போடுறாங்க சர்வீஸ். இப்படி போடுறீல்ல தெரியுமா? எப்படி பாட்டை கட்டியல? வீடியோவுக்கு பிரச்சனை தான்.
டேய், வடிவா குடிக்கங்களா இல்ல?
அதான் பாத்தீங்க.
ஃபேஸ்புக்கில் விட்டு விடுங்க.
இது ஃபேஸ்புக்கில் இல்லை, இது வீட்டு தேவைக்கடா. இப்படி வேண்டாம், வீட்டை வச்சு பார்க்குறேன்.
எப்படி உரைஞ்சீங்க, எப்படி கழுவுறீங்கன்னு பார்க்கணும்.
அதான்.
எவ்வளோ காலம் தம்பி வேலை ஏறியல் எல்லாரும்?
எல்லாரும் முன்பு 10 வருஷமா போகுது.
சரி,
பிறந்ததுல இருந்து ஞானமா பிறந்ததுல இங்க ரத்தம் முளைச்சி போச்சு.
அப்போ வீட்டை இருப்பு குறைவு போல. வேறு யாரும் அந்த வீடியோ எடுக்கிறவையோ? உள்ளுக்கு ஒரே பாட்டு சத்தமாக தான் கிடக்க.
ம்.
கேளுங்க, அவங்க வேலை செய்யறாங்க பாட்டு உங்களுக்கு என்ன பாட்டு கேளுங்க.
ஜான்சன் செம்ப போடுங்க, செம்ப போடுங்க, செம்போ. பார்த்தீங்கன்னா கார் கொண்டு வந்ததுலேருந்து வேறு லெவலுக்கு வந்து சர்வீஸ்லேருந்து எல்லாமே வந்து போடுறாங்க. உண்மையாக கொஞ்சம் லேட் ஆகினாலும் வேறு லெவலுக்கு வந்து சர்வீஸ் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா எங்களை காரெலாம் தான் நிற்காத அது கொஞ்சம் நார்மலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி நாங்கள் வீட்டை போகிறோம் எல்லாத்தையும் வந்து நாங்கள் கார் கொடுக்கோம். சரி, ஓகே உறவுகளே, இப்போ தான் எங்கள்ட வேலையில் வந்து கொஞ்சம் முடிஞ்சது. காலமும் வெளுக்கிட்டு இருப்போம். டைமை பார்த்தீங்கன்னா சரியாக 3 மணி ஆகி கொண்டிருக்குது. இப்போ தான் வந்து வீட்டை போகிறோம். மதிய சாப்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளே கடையில் தான் நாங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அந்தந்த டைமுக்கு நாங்கள் சாப்பிடணும். இல்லைன்னு சொன்னால் அல்சர் தான் மேல் வந்துடும். வேண்டாம், சும்மாவே ஆக்களுக்கு எவ்வளோ வருத்தங்கள் வருது. அப்போ அதனால் சாப்பாடுல வந்து அந்தந்த டைமுக்கு வந்து சாப்பிட்றோணும். மற்ற வந்து நான் வருத்தங்களுக்காண்டி என்று சொல்லையில் சாப்பிடாமலும் நான் பெருசாக இருக்க மாட்டேன். நார்மலாக இப்போ பாருங்க, இப்போ தான் ஸ்கூல் டைம் எல்லாம் பள்ளிக்கூட டைம் எல்லாமே வந்து விட்டுருக்கு. இது எவ்வளோ தேரா இப்போ போய் கொண்டிருக்கோம்? புத்தூரா? இப்போ ஆவரங்கால் தாண்டி ரமன் நம்ம தான் ஆவரங்கால் வரப்போகுது. பார்த்தீங்கன்னா ஆவரங்கால் தாண்டி போகிறோம். நான் வடிவா ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே வடிவா நான் உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் வீட்டை ரங்கினோடனே காரை கவடையை சுற்றி காட்டுறேன் பாருங்க. இன்னொரு அழகாக சர்வீஸ் பண்ணிக்காங்கன்ற மாதிரி உண்மையாக வேறு லெவல் அந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாங்க. கூடுதலாக நிறைய பேர் அங்கே அவங்கண்ட கராச்சியில் தான் போய் சர்வீஸ் எல்லாமே வந்து போடுவாங்க. ஏன்டா வேலை வந்து நல்ல ஒரு நீட் வேலை வந்து உண்மைக்குமே சட்டப்படி வேலை செய்கிறாங்க. என்ன ஸ்லோ பண்ணி கொண்டு வரான்னு
அது வேற
தெரியுமால?
தெரியல. ஐயா அவர் அல்பா.
மற்றது இப்போ நார்மலாக வந்து இப்போ நீங்கள் எதுவும் கயிறு வந்து இப்போ இங்கே நீங்கள் போகணுமே இருந்தால் கூட இப்போ கொழும்போ வவுனியாவோ எங்கேன்னு சொன்னாலும் எங்கண்ட கார் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓடி தருவோம். ஒரு அழகாக நீட்டாக கொண்டே உங்களை கொண்டு இறக்குவோம். சரிதானே? இப்போ எங்கெங்கே நீங்கள் கொண்டு போக சொல்கிறீங்களோ அங்கே எல்லாமே வந்து நாங்கள் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல அவதானமாக பக்குவமாக கொண்டு போகலாம் உங்களை. அதே மாதிரி நான் கண்டிப்பாக இந்த இடத்த சொல்கிறோம். நேற்று கூட வவுனியாவில் இருந்து போட்டு வரத்தான் லேட் ஆகிட்டு, அதனால் வீடியோ வந்து நேற்று பதிவு செய்யலை உறவுகளை. அப்போ வீட்டை போயிட்டு அம்மாவுக்கும் ஒரு இந்த கார் வேலை எல்லாத்தையும் வந்து முடிஞ்சுன்னு சொல்லி வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் வீட்டை போயிட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். இப்போ வந்து இங்கே நம்மளை காட்டுங்க, எடுத்துக்கிட்ட வந்துட்டேன் அந்த மாதிரிக்கு. நீங்களுமே கதைக்க போறீங்களே?
நான் என்னத்தை எப்போ கதைக்கிறது?
ஏன் கொஞ்சம் கதைக்கலாம் வடிவா.
நாங்கள் அப்போ என்ன வீட்டான விட்டுட்டு மாறுடா.
மாடுண்டா எனக்கு ஒரு சின்ன ஒரு கண்டம். அப்போ
இப்போ ஸ்கூல் டைம் இல்லை, அப்போ வாகனங்களும் கொஞ்சம் கூடுதலாக தான் வரும்.
ஆ அப்படியே சரி. என்ன
ம். ஆ நல்லா கிடக்கு, இப்படியே வச்சு வீடியோ எடுக்கு.
ஏன்?
பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு. அப்போ என்ன வீட்டை போயிட்டு நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஓ வீட்டை போயிட்டு தாண்டா வீடியோ வந்து முடிக்கலாம். என்னடா பண்ண ஓடிச்சொன்னா ஒரு டிரைவர் இதை பார்த்தோன்னு இருந்தால் சரி வராது.
ம்
சரி, அப்போ வீட்டை போயிட்டு வீடியோ வந்து முடிப்போம். காரையும் கொண்டோமலா சர்வீஸ் பண்ண வந்தவைக்கு காட்டத்தான் வேணும்.
ம்
வீட்டை போயிட்டு முடிப்போம் வீடியோ அப்படியே. சரி, ஓகே. நல்ல மாதிரி எல்லாமே வந்து சர்வீஸ் எல்லாமே வந்து போட்டுக்கொண்டு வீட்டை வந்துட்டோம். அப்போ நாங்களும் வந்து வீடியோ வந்து நாங்கள் உறவுகளை முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கடவுளை மறந்து போனேன். அந்த காரண்ட காப்பட்டு எல்லாமே இருக்குது தானே, அதெல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு காயலை அப்படிங்கிற உள்ளுக்கு நீங்கள் அப்படி போட்டிருந்தால் சின்ன ஒரு வித்தியாசமான ஒரு இது வருமானு சொன்னாங்க சிமாயில் உண்டு. அப்போ அதனால வந்து இதில் இருக்கிற காப்பட்டு எல்லாமே இந்த காரில் இருக்கிற காப்பட்டை வந்து எடுத்து நான் வந்து வெயிலத்துக்கு வந்து காய போட போகிறேன். ஏண்டா கொஞ்சம் காயலையா, அப்புறம் ஒரு வித்தியாசமான ஒரு வாசம் வந்து அப்புறம் வரும். உள்ளுக்கு வந்து அப்படியே நாங்கள் போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் காய விட்டுட்டு போட்டால் ஓகே என்ன மாதிரி சொல்லிடுச்சு தான். அப்போ அதான் வழியில் காய போட்டு விடுவோம். சரிதானே? இங்கே இதெல்லாம் அப்படி சரியான ஈரமடா தெரியுமா?
நல்ல ஒரு மதில் ஒன்று கிடக்கடா. அப்போ இதில் காய போட்டு விட சரி, பின்னால் காய போட்டு விட யாரும் எடுத்துக்கொண்டும் போடுவாங்க. தம்பி என்ன மாதிரி புறவு எடுத்து போட்டு விடுங்க. என்ன ஆ இல்லை சரியான அவதானமாக தான் இருக்கிறீர்கள்.
ஆ போடுங்க.
இதெல்லாம் காய போட்டு விட ஆறு நைஸாக ஆட்டையை போட்டு கொண்டு போடணும்டா அப்பா.
தள்ளிக்கு மேலே விட்டு.
ஆறு நம்பி போட இல்லாதப்பு நாயே கொண்டு போடும் பிறகு. அத்தே ரைட் ஓகே. தஸ்வின் போய் அதுக்குள்ள ஏறியும் இருந்துருவான்டா அப்பா. சரி ஓகே உறவுகளே, இந்த வீடியோ வந்து இந்த கருத்துக்களை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாக வந்து இந்த கார் வந்து உங்களுக்கு தெரியும், அல்டோ கார் தான் நாம் வந்து வச்சுக்கிறது. இது வந்து ஃப்ரெண்டு கார் தான். பார்ப்போம், சின்ன ஒரு ஐடியா மட்டும் இருக்குது, என்ன செய்கிறோன்னு எனக்கு தெரியலை. அப்போ இதுன்ற கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோ சந்திப்போம் உறவுகளே. வேறு என்ன சரியான மாதிரிக்கு வெயில் உண்மையாக காலை அவளுக்கிட்டு நான் இப்போ தான் நானே வந்து வீட்டை வந்தேன். நான் சரியான ஒரு அலுப்பு பஞ்சாக இருக்குது. நம்ம கண்ட காரை கொண்டு உள்ளே கொண்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் சொன்னாலும் நித்திர கொண்டா தான் ஓகே இருக்குமென்னு நினைக்கிறேன். சரி உறவுகளே, அப்படி எப்படி எல்லா உறவுகளும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஏதோ வகையில் சந்தோஷமாக இருக்கிறேன். இது புதிய வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம். பாய்.